வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
போயிச்சா பூனை போடுங்க.
ஐயா ஐயா, என்ன கட்டு ஓட்ட கட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிற? ஐயா, அடிக்காதயா, ஓவுங்க.
ஓவுண்டா ஓவம் ஓவுண்டா.
அடிச்சு கிடக்குறாண்டி அம்மா. ஓட்ட சரியான போடுங்க சரியா.
யாரடா நீ?
பார், ஒரு நேரம் மேல பண்ண ஓட்ட பலால் குத்துவேன்.
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
டேய், யார் அடிப்ப?
என்ன? ஏன்டா நேரம் பத்து வந்து கேளுப்பா.
கை வாங்குற?
ஏன் அடிக்கிற?
டேய், நேரம் வந்து அடிப்படா.
என்ன? நேரம் பத்து வந்து அடிப்ப.
என்ன பேச்சு?
This is மாமா கெவுருவடை
டேய், இது எந்த இடம்?
நாடக மேடை.
நாடக மேடையா?
ஏங்க நாடக மேடை இது?
ஏய், நாடக மாட்டேன் இல்ல, நான் மத்த ரேஷன் கடை உங்களுக்கு நேரம் தெரியல.
எப்ப ஏய்,
நான் என் குடும்பத்துல அருளூசி மொத்த பலா பலா யூஸ்.
யார் அடிப்ப?
மொத்த எங்க போச்சு காலி பண்ணி எனக்கே தெரியாது.
அடிப்பா
அம்மா நான்
ஆடி மாசான அவனுக்கு ஆகாது, உடனே கடிச்சிடுவான்.
அப்படியா?
ஆ, நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
டேய், என்ன வைக்கிற?
ஏங்க விரல சொன்னங்க?
வைப்படா வைப்ப.
வேணா விரல வைப்பிட.
வாயில வைக்கதான்டா வராரு இவரு அவ்வளவு தூரம். அவன் சாதாரணமா வாயில வைக்கணுமே ஒருத்த பா. ஏய், டென்ஷன் பண்றான் வாய்.
விட்றா டேய், நம்ம பையன்டா விட்றா.
யார் நம்ம பையன்?
அவன் நம்ம பையன் விடுங்க.
யாரா நம்ம பையன்?
ஐயா வர வர மச்சாளுக்கு வர மாதிரி வந்து கோவம் உனக்கு.
மச்சானா யாரு?
தெய்வமே தெய்வமே.
ஆ, பயம் இருக்கட்டும். ஏன் காலதாமதம்?
ஐயா உங்களை பார்க்கலாம் தான் வேகமா இருந்துங்க.
ஏ,
என் வீட்டுக்கார ஒரு முண்டை, அவனுக்கு எனக்கு பெரிய சட்டை, அவன் எடுத்தாச்சா இரும்பு குண்டை, அதுக்கு பயந்துக்கு நீ இறமாத்திக்கிட்டு கொண்டை, அது துட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துண்ணுங்கன்னே வந்தவன் நான்.
உண்டை பொண்ணு பொண்ணு பாத்துற. ஏய், என்னடா தொப்பி கேட்டுற? தொப்பி கேட்டுடா.
காத்து வரல தொப்பி கைட்டுனா
பயம் இருக்கட்டும். ஆ, அது தயாராவா? டேய், என்னடா என்னடா?
என்னடா? ஏய், நான் கூட்டமே சத்தம் ஏன் மாமா நான் ஒரு அடிக்கிறீங்க?
டேய், ரெண்டு பேர் குரல் ஒரே குரலா?
ஒரு அடிதான் எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருப்பாங்க.
அப்படி கேள்றா.
ஏன் நீ இப்ப அடிச்சு நான் ஸ்டேஜில் செத்துட்டு எங்க அம்மாவுக்கு புல்லு குடிப்பா?
ஒன்னாம் பாடுற சபையில, ஒன்னாம் பாடுற சபையில.
ஏய், மேடை மேல வந்தா என்ன பேசுறதுன்னே தெரியலடா.
அதான் கரெக்டா பேசி இருந்தால.
என்னத்த கத்த பேசுற நீ? அடிச்சு நான் செத்துட்டேன் எங்க அம்மாவுக்கு புள்ளையா வருவேன் சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புல்லு கொடுப்பியா?
ஓ my God. சரி பாய். என்ன ஆமா ஆம்பளை அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
டேய்,
ஐயா,
அப்ப
என்னதான் நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நான் அறியாத புள்ளன்னு சொன்னேங்க.
உடு உடு பருப்பு.
டேய், உனக்கு என்ன நேரம்?
Sit down please. ஆமா,
அமருங்கள் மாமன்னா.
அமருங்கள் மாமா மன்னா.
மாமா மன்னனா?
ஏங்க மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர்.
அது எப்படி
மன்னவர் மன்னவர் மன்னவாரி துண்ணவர்.
என்னடா மன்னவாரி? டேய்
மரண வாரி தோன்றது எம்ஜாண்ட் வாரி தோன்றான்.
டேய் சொல்லு.
உட்காரு மச்சான்.
ஐயா மோர் சாப்பிடுறீங்களா?
அது ஸ்டாண்டுங்க அது.
ஏனுங்க?
இருட்டு விடு.
வேணா வந்துச்சு பாரு, எல்லா பொருளும் வந்துச்சு பாரு. எல்லாம் ஐடியா, மூளை யோசிக்கணும்.
கம்மியாத.
சொல்றா.
வேலைக்கார பையன், வேலைக்கார பையன். டேய், டேய்,
அது வேறு.
ஏய்,
நான் யாரு, எப்பேற்பட்டவன்?
ஆனா போச்சு.
யார் தான் சாமி நீ?
ஐயோ.
யார் தான் நீ?
நாட்டு மன்னாதி மன்னன்.
தெரிஞ்ச ஏன் கேக்குறீங்களே?
யார் கேக்குறீங்களா?
மன்னர் தான் தெரிஞ்ச எங்களை ஏன்பா கேக்குற?
டேய், அறிவிட்டவன பயந்ததன
கோவப்படாத, கொரோனா வர்றான். உக்காயாதே, உக்காயாருப்பா.
அண்ணா,
அக்காவா
ஓ,
அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
உங்க மக்களுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தான் தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காந்துட்டாருண்ணா.
என்ன? ஐயோ ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்பளைக்கு உட்கார வச்சா?
அப்ப யாருண்ணா இவரு?
இவரு
இட்டு போடுவேன்.
மானாவரே அச்சுனா ஸ்ப்ரிங் வச்சுக்கிட்டு மூஞ்சில அடிக்கும்.
அடிக்கும்.
ஏற்கனவே ஸ்ப்ரிங் லூஸ் ஆகுது, என்ன அடிக்காதா?
ஆலியம்மா அந்த அடிக்காத அவருக்கு. டேய்
உட்காருங்க. அப்பப்ப எழுந்து உட்காருங்க, உட்காரு.
டேய், சொல்றா வாடா.
ஏய், போடா போடா கபடி. நான் மனுஷனை கடி பாத்தீங்களா?
என்னடா அங்க போய்க்கிற?
என்ன ஒரு மனுஷன் மனுஷாச்சிக்கிதா உனக்கு?
என்னடா?
மொத்தம் உன் சவுக்கத்து பானை ஒரு கதையை விட்டுக்கிற, பின்னாடி ஆளு நின்னுக்கிற மேல பச்சியா எங்க
ஏய், என்ன எங்கடானே? எங்க போறது?
அம்மா பெரிய பின்னாடி ஆளு நின்னுக்கிற, நான் உன் சவுக்கத்து விட்டுக்கிறேன்.
வாங்க. காமிச்சி, அது என்ன பாவனை அது?
அவனுக்கு இல்ல.
டேய், என்ன பாவனை?
எதிரானா அவனு போய் கேளு அவன் சொன்னான்.
அப்படியா? அதானே.
அப்ப என்ன மூணு அடிப்பீங்க?
என்னது? இது என்ன பாவனை?
அவன் சொல்லுவான், நான் சொல்லிக்கிறேன் மொத்தம். ஐயா, சும்மா இங்கேயாச்சும் வாயில போட்டுக்கிறேன்றான்.
என்ன ஊமையான காட்டுறா? அப்படியா?
என்ன பூச்சி நான் கடையில காசு விட்டு வர பொருளாச்சியா?
என்னது?
கையை அப்படி விட்டா வந்துடும் அவனுக்கு. உக்காரு நீ.
எத்தனை ஸ்டோர் ரூம்ல போய் கேட்கற கொடுக்க மாட்டான் தெரியுமா?
என்னத்த
வேற பாட்டு கிடைக்குது, உட்காருங்க.
சொல்லு.
எத்தனை மணி நேரம் மச்சான்?
என்னடா
பீரோல துணி மாட்டிக்கிட்டு.
ஏய், பீரோலடா சைடு லாக்கர் அது.
என்னடா இது ஒரு ராத்திரா? டேய்
வாங்க ஐயா, உட்காருங்க.
போல்டு லூஸ் ஆகுது அப்படிதான்.
சொல்லு.
எழுந்து எழுந்து உட்காருங்க, ஆய் வரும்.
கோவப்பட்டா குசு வரும்.
வருண்டா வரும்.
சொல்லு.
ஏன் காலதாமதம்
ஐயா, ரொம்ப நாளா எனக்கு கல்யாணமே ஆகல ஐயா.
உனக்கு?
பார்த்தா இந்த வச்சு கோழி யானை இருந்தா எங்கிட்ட கல்யாணம் ஆகும்?
என் ராசியா என்னன்னு தெரியல. பொண்ணு வீட்டுக்காரன் வரான் பாக்குறான் போயினே வரான், வரான் பாக்குறான் போயினே வரான்.
ஐயா,
அப்புறம் ஒரு பொண்ணு வீட்டுக்காரர் வந்தாங்க சாமி. மாப்பிள்ளை பிடிச்சிக்கிட்டுமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க ஐயா.
மாப்பிள்ளை புடிச்சுக்கிட்டு கல்யாணமும் முடிஞ்சு வச்சு
கல்யாணம் முடிஞ்சு இந்த 3 நாள் மெரி உண்ணுவாங்க பாரு, மெரி உண்ணுவாங்க.
என்ன பண்ணுவாங்க? மெரி ஒன்று தள்ளுறா, மறு ஒன்று இருக்கு. உங்க வீட்டை 3 நாள், மாமியார் வீட்டை 3 நாள்.
அதான் எங்க வீட்டு 3 நாள் முடிஞ்சு போச்சு.
சிறப்பா முடிஞ்சு போச்சு.
எங்க மாமியார் வீட்டுக்கு 3 நாள். முதல் நாள் வடை பாயசத்தோட சாப்பாடு, சரியான விருந்து.
தடல் புடலான விருது.
ரெண்டாவது நாள் கெரி
கறி கஞ்சினா என்ன நோம்பு இருந்தீங்களா?
என்னடா இது?
ஏய், கறி விருதுடா.
கறி விருந்து.
நீ கவனிடா,
கௌசி
யாரு கம்முனுக்குறா?
அவனுக்கு சொல்றேங்க.
யாரு கம்முனுக்குறா?
ஏன்டானா நீ ஏன் ஊ ஓட்டுவ? நான் உன்னை சொல்லுவேனா?
யாரு பருப்பா?
நீ சம்பளம் கொடுக்குற பருப்பு இல்ல, பிரபு பிரபு அரிசி பருப்பு சக்கரெல்லாம் அப்படிதான் வரும்.
என்ன பருப்பு?
ஏன்னா உட்காந்துக்கிற இடம் அது மாதிரி. உட்காரு.
அடிக்க கூடாதுன்னு பாக்குற? சரி சொல்லு.
சாமி, ரெண்டாவது நாள் விருந்து முடிஞ்சு போச்சுங்க.
சரி.
மூணாவது நாளே அவங்க மாமனார் வந்தாரு. மாமனார் வந்த என்னத்துக்கு எறும்பு சூத்துல மாய் பெஞ்ச மாதிரி உட்காந்துருக்கான்.
என்னடா சொல்ற?
என்ன கத்தி நிக்கிற ஊ ஓட்டுறது கிடையாது.
என்னதான் சொல்லிக்கிற நீ?
என்னதான் சொல்லி நிக்கிறான்?
அவன் எங்க போயிட்டான்? டேய், பூ ஓட்ட வேண்டியதானே?
ஆ அது அந்த சாமான் அடி வாங்கி போச்சு, வேற சாமான் தரேன். நான் தான் சாமான் தர போனேன், நீ உங்க தானே?
நான் யாரு எப்பேற்பட்டவன்?
ஐயோ ஐயோ
பவுடர் போட போதே வாத்தியார கேட்க பேரு. சும்மா நான் யாரு நான் யாருன்னு கேட்டுக்கிறேன்.
நான் உங்கள்கிட்ட நீ எதுக்கு வந்த வேலைக்கு?
ஆ ஊங்கோட்டத்துக்கு ஊங்கோட்டத்துக்கு மன்னர் நீ ஊங்கோட்ட மாட்டியா?
உங்கள்கிட்ட தனியா போற? மண்ணாதி மன்னன் நான் உங்கள்கிட்ட அதெல்லாம் முடியாதுடா.
மன்னர் ஊங்கோட்ட மாட்டியா? அத்தான விட்டு உட்காரு. சாப்பிட்டியா?
ஆ மனசாரிதான் நானு.
அதுக்கு மட்டும் ஊங்கோட்டுவ.
சாமி, மூணாவது நாளே மாமனார் வந்தாரு. ஏ மறுபுள்ளியே நம்ம வீட்லயே இருக்கிறோம், நம்ம கோயிலுக்கு வேணா போலாமான்னாரு.
ஆ ஏய் கல்யாணம் முடிஞ்சா கோயிலுக்கு போலான்னு போண்டா.
மாமனார் எந்த கோயிலுக்கு போறதுன்னு நான் கேட்டேன்.
நீ கேட்ட.
அதுக்கு மாமனார் என்ன சொன்னாரு?
ம் அடே திருப்பதி, ஏய் திருப்பதி வெங்கடேச பெருமாள்ரா.
திருப்பதி போலான்னாரு. அந்த எருமாள் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். பெருமாள் பெருமாள் அங்க போய் ஏழுமலையான தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு
ஆ
சரி.
ஆமா
பேகத்தை நேரம் பஸ் ஸ்டாண்ட் போனா பஸ் ரெடி ஆச்சு.
பஸ் ஏத்திக்கா.
பஸ் ஏறி உட்காந்துட்டோம்.
ஆ வண்டி எடுத்துட்டாங்க.
பஸ் கிளம்ப செய்யா சித்தூர் தாண்டி போயினுக்குது.
ஆ என்ன எம்எல்ஏ சீட்டா?
அந்நேரத்தி கண்டக்டர் சீட்டு கேட்டாரு. ஏய் டிக்கெட்டு கட்டுன்னு வர்றாரு, கேட்டுன்னு வர்றாரு.
டிக்கெட் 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 கேட்டு வர்றாரு. ஆ ஆமா மாமனார் பார்த்து வர, நீ கம்முனு வர.
எப்படி மாமனார் தானே கோயிலுக்கு கூப்பிட்டான், சல்லு மொத்தம் அவன் பார்த்துக்க போறான், நம்மளுக்கு என்ன சல்லுக்குது அப்படின்ட்டு நான் சும்மா வரேன்.
ஆ
எப்படி புது மறுப்புள்ளியாச்சு, அவன் நிறைய பணம் தர போறான், நம்மளுக்கு என்ன சல்லுன்னு அவரு கம்முன்னு வர்றாரு.
ஆமா மருமகளை பார்த்து போறாரு, மாமனார் கம்முனு வர்றாரு. ஆ ஆ ஆ
அவர் மூஞ்சி நான் பார்க்க, என் மூஞ்சி அவரு பார்க்க, கண்டக்டர் அங்க ரெண்டு பேரும் மூஞ்சி பார்த்துன்னு வரான்.
முறைச்சு பார்த்துக்கிட்டு நின்னுக்கிறீங்க.
ஏ அருகட்ட கம்முனாட்டி அறிவுன்றா வயிற்று சோத்துன்னு என்னடா தூணுவேன்?
ஆ இல்ல நாஸ்டா பண்றேன்.
ஆனா உங்க அம்மா லவடியா போல் எதுக்குடா வர்றீங்க நீங்களா?
டேய், யாரு கேக்குறா?
நேற்று தான் வர்றீங்க. அட உன் தாலி அறக்கா.
யாரு கேக்குறா?
மாமனார் கண்டக்டர் கேட்டுக்கிறாங்க.
ஏங்க கண்டக்டர் கேட்கறாருங்க.
கைபாவனம் தெரியலையே.
டிக்கெட் எடுக்கல பின்ன கண்டக்டர் கேட்க மாட்டாரா?
ஏய், கரத்தை அப்படி நீட்டு, கரத்தை அப்படி நீட்டா.
எங்க அவங்க கும்பிட்டுட்டான்.
ஏய் எடுக்கிறேன் சொல்றேன், என்ன போற மரியாதை கொடுத்து போனோம்.
போடா.
இனிமே நான் பேசினா
ஆ
ஏய்,
டேய் அறியாட்ட கமலாட்டி அறிவில்லடா உனக்கு வரபோது.
ஏன்டா அடிக்கிறா?
எப்படியா பையன் என்னடி லைட் ஆஃப் பண்ண? அவன் வீட்டு லைட்டு நீ துட்டு போட்டு வாங்கி வச்சியா? ஏன்னா அங்க போய் பேசினா இருந்தாலும் இங்க வந்து பேசினா லைட்டா பண்றேன். எங்க போய் இப்போ பேசிச்சா? ஏங்க என்ன அவன் பேசிக்கிறாமா?
டேய், யாரு யாரு இவ?
அவனை சொல்லிக்கிறேங்க. சத்தியமா அப்புறம் நான் செஞ்சு நாடுவேன்.
டேய், என் பக்க கரத்தை நீட்டவே கூடாது.
எப்படியா?
கைபாவனம் சரியில்லை, ஜாக்கிரதை.
ஏ அறிவாட்ட கம்னாட்டியா, மொத்த அறிவுன்றா உனக்கு. துட்டு இல்லாத கம்னாட்டி எதுக்குடா டிக்கெட் எடுக்க வருவா?
ஏய், நான் யாரவா?
ஏ அவன் உமா தலையை போட கம்பெனி.
அங்க யாரு
என்ன சும்மா நான் வெளியே தின்னுக்கிறியா?
அங்க யாரா கிட்ட?
அங்க அங்க போய் பார்த்தா நீ யாரா கேக்குறா? என்ன போறாங்க உங்களுக்கு?
ஏங்க வீட்டுல நடந்தது யாரான சொல்றா?
சரி, எங்கிட்ட?
யார சொல்ல? உங்க சொல்லிக்கிறான்.
ஆ அப்ப வீட்டுல சொல்றா.
அப்படியா அப்படியா?
அங்க பேசுறா இங்க பேசுறானுங்கிற. ஆ என்ன சொல்றா?
சரி சொல்ற.
அப்ப போய் எழுதி எழுதி உட்காரு. உன் பேர் ஆதி மூலமா?
இவர் ஆதி மூலம், இவர் ஜோதி மூலம், இவர்
என்ன மூலம்? என்ன மூலம்?
டேய், சரி சொல்லு, சொல்றா.
குடும்பத்துல மூலங்க, குடும்பத்துல மூலம்.
கண்டக்டர் அந்த மாதிரி என்ன கேட்டுக்கிறான். துட்டு இல்லாத கம்யூனிட்டி பஸ்ஸில் இருக்கக்கூடாது.
ஏன்டா யாருங்க அதுக்கு பாதி வழியில இறக்கி விட்டாங்க.
மற்ற இறங்கிட்டாங்க. சித்தூருக்கு பக்கத்துலயே இறக்கி விட்டாயா. நைட்டு 1 மணி. நான் என்ன பண்ணுவேன், அந்நேரத்துக்கு மூலிகை வேலை கொடுத்தேன்.
பாரு.
சாமி இந்த நடபாதியா போறாங்க பாரு, நடந்து போறாங்க பாரு, அந்த மாதிரி போய் நம்ம பகவானை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சோம்.
ஏ பாத யாத்திரை நடந்து போவாங்க. பகவானை தரிசிக்கலாமே.
சரி
விடியகாலை 4 மணிக்கெல்லாம் போய் நல்லா தரிசனங்க.
பார்த்தாச்சு.
5 மணிக்கு வீட்டுக்கு திரும்புற, வீட்டுக்கு திரும்பினா அந்நேரத்துக்கு வயிறு கமாகமா இருந்து
பஸ்
என்ன நடந்து போனது பசி இருக்காதா?
பச்சி அடிக்குது. வேணா வாங்கி சாப்பிடலான்னு பார்த்தா துட்டு கிடையாது.
ஐயோ
சரி பாக்கெட் உள்ள கைட்டு வெறும் 5 ரூபாய்.
பெரிய அமௌண்ட் ஆச்சே.
5 ரூபாய்க்கு ஒரு இட்லி கூட வாங்க முடியாது.
ஒரு இட்லி வாங்கி ஆளுக்கு அரை இட்லி சாப்பிட்ட கூட பசியா இருக்காதுடா.
சரி அப்புறம் யோசனை பண்ணேன், வாய் கட்ச பக்கம் வெத்தலை பாக்கு போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நேரம் 5 ரூபாய் கடைக்காரர் விட்டு கொடுத்தேன்.
வெத்தலை பாக்காது போடுமே.
அப்பா வெத்தலை பாக்கு இருந்தா கொடுப்பானா? அவன் 4 வெத்தலை 4 பாக்கு கொடுத்தாரு.
5 ரூபாய்க்கு 4 வெத்தலை 4 பாக்கு கொடுத்தாரு கடைக்காரு.
இந்த கூட ஒன்று தொட்டு நக்குவாங்களே,
ஐஸ்கிரீம்
டேய், அறிவு இருக்கா உனக்கு? சுண்ணாம்புடா.
சுண்ணாம்பு தான் ஏன் கேட்கணும்?
யாரு தெரியாதா? சொல்ல வேண்டியதானே.
சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு சுண்ணாம்பு. அப்புறம் சுண்ணாம்பு வாங்குறது துட்டு இல்லை. அப்புறம் கடைக்காரர் போய் கேட்டேன், பா சுண்ணாம்பு தான் கொடுப்பான்னு கேட்டேன். வெத்தலை பாக்கு தான் துட்டு கொடுத்து வாங்கினோம், சுண்ணாம்பு டப்பால இருக்குது, எம்மோனா வாரி போனான்னாரு. நான் நேராக போனேன், உம்மோ சுண்ணாம்பு வாரியான்.
நீ ஆத்திர முடிச்ச நாயாச்சியா?
உம்மோ சுண்ணாம்பு வாரியான்.
எதுவா இருந்தாலும் உங்களுக்கு தான் வருவ.
போய் வந்து பார்த்தா வெத்தலை பாக்கு பிரிச்சு வச்சுக்கிறாரு.
எப்படா பிரிச்சு வச்சுக்கிறாரு?
2 வெத்தலை 2 பாக்கு மாமனார், 2 வெத்தலை 2 பாக்கு எனக்கு.
ஆளுக்கு 2 வெத்தலை 2 பாக்கு மாமனார் பிரிச்சு வச்சிட்டாரு.
நீ மட்டும் தான் வெத்தலை பாக்கு பிரிப்பேன், இந்த சுண்ணாம்பு நான் பிரிக்கிறது.
நான் பிரிக்கிறேன் பாரு.
உம்மா சுண்ணாம்பு எனக்கு, உம்மா சுண்ணாம்பு என் மாமனார்,
2 வெத்தலை 2 பாக்கு சுண்ணாம்பு.
உம்மா சுண்ணாம்பு வாயில போட்டு மொள்ளு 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 மொள்ளுன்னு மொள்ளு.
ஆளு டைம் ஆடுற மாதிரி பண்றீங்க.
சித்திரை மாசம் வெயில், ஒன்னும் பண்ண முடியல, வாயில வெந்து போச்சு, மூஞ்சி பீங்கி போச்சு, நாக்கு வெளி தொங்கி போச்சு.
வாய் வீங்கி போச்சு.
எங்க பாச்சு?
நானும் என் மாமனாரும் 4 காலில் பாசில்ல நிக்கிறோம்.
அப்படியே நிக்கிறீங்க.
நிக்கிறீங்க.
அந்நேரத்துக்கு ஒரு நாய் ஒண்ணு வந்துச்சு.
அந்த வழியா போகுது.
நாய் வச்ச கம்முன்னு தானே போகணும், அதுக்கு என்ன வியாதி தெரியல.
ஆமா.
அது நாக்க வெளி தூங்கி போடணும், அது போதும். சரி என் மாமனார் பார்த்தா பாரு, அடடா இது பின்னால போனா நம்மளுக்கு வைத்தியம் கிடைக்குமே, வியாதி பழுகுது அப்படின்ட்டு நாய் போச்சு.
நம்மள மாதிரியே இதுக்கு ஏதோ வியாதி பழுது.
நாய் பின்னாடி என் மாமனார், என் மாமனார் பின்னாடி நானு நேரா போயிட்டே இருக்கிறோம்.
3 பேரா பாருங்க.
நாய் போச்சு எங்க நேரா முள்ளுவல் தோப்புள்ள போச்சு.
அங்கேயாடா போச்சு?
அந்நேரத்துக்கு தான் ஒருத்தன் உட்காந்து கைன்னு போறான்.
அவனுக்கு என்ன அவசரமா?
நாய் போச்சு கம்முன்னு தானே இருக்கணும்.
ஆமா.
கிட்ட போய் மூந்து பார்த்துட்டு சலசலா நாய் நாக்கு உள்ள இசுக்குச்சு.
நாய் நாக்கு உள்ள இசுக்குச்சு.
போடுறா.
இது என் மாமனார் பார்த்தான் பாரு, என்னடா இதுக்கு இதான் மருந்து பழுகுது அப்படின்ட்டு என் மாமனார் சும்மா இல்லாத அவன் போய் சலசலா பாரு.
அடடா, நாய் நாக்கே உள்ள இசுக்குச்சே.
நான் என் மாமனார் நாக்கு உள்ள இசுக்குச்சு.
ரெண்டாவது ரவுண்டு உன் மாமனார் இறங்கிட்டாரு.
இதான் நான் பார்த்தேன் பாரு, என்னடா நாய் நாக்கு உள்ள இசுக்குச்சு, என் மாமனார் நாக்கு உள்ள இசுக்குச்சு, அதுக்கு இதான் வைத்தியம் பழுகுது அப்படின்ட்டு நான் சும்மா இல்லாத நான் போய் சலசலா நான் நாக்கு உள்ள இசுக்குச்சு.
ஆமா. மூணாவது ரவுண்டு நீ சுத்தமா துவச்சி எடுத்துட்ட.
சாமியா உள்ள வெந்து போனது மொத்தம் சரியா போச்சு ஐயா.
எதை வாய் போச்சு.
நேரா வீட்டுக்கு கிளம்பணும். வீட்டுக்கு கிளம்பி வரும், பேசின்னு வரும். மாமனார ஏதோ மண்ணை சொன்னாலும் மறைய துண்ணுட்டோம், இந்த விஷயத்த உன் மண்டாட்டிக்கிட்டு நீ சொல்லாத, என் மண்டாட்டிக்கிட்டு நானும் சொல்ல மாட்டேன் அப்படி பேசிக்கினே வரும்.
ஆமா. அப்படின்னு பேசி முடியறதுக்கு நடந்து வரீங்க.
பேசினே வந்த உடனே நேரா கூட்டானே என் மண்டாட்டி நிக்கிறான். மாமா மாமா என்ன மாமா திருப்பதி போட்டியில லட்டு எதனா வாங்கிட்டு வந்தீங்களான்ட்டான்.
சைலண்ட்.
இல்லடி நான் லட்டு எதுவும் வாங்கிட்டு வரலடி, என்கிட்ட துட்டு இல்லடி நான் சொன்னேன். அதுக்கு அவ வாய் வச்சுன்னு சும்மா தானே இருக்கணும், நீங்க மட்டும் பீ துண்டுற போல துண்டு வந்துட்டீங்கடா.
ஆமா.
கேட்டாடா?
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு முதல்ல பொண்ணுகிட்ட போய் மாமனார் சொல்லிட்டுக்கிறானே அப்படின்னு எனக்கு கோவம் வந்து நான் மட்டும் சொல்லடி மொப்பனு சேர்த்து தாண்டி சொன்னாங்க.
பொண்ணுகிட்ட சொல்லிட்டுக்கிறானே
ஏன்டா காலத்தாமதம் வந்தா? இந்த கதையை உன்னை கேட்டு நானு.
என் குடும்பத்தில் நடந்தது சொன்னவா
ஏய், அறிவுதான் சொல்லுவானு, புத்திதான் சொல்லுவாடா.
என்ன பண்ண
அறிவட்டவன போடா வாய. ஏய் போடா.
ஏய், ஏனடா காலத்தாமதம் கேட்டாய்? நாய் சலசலா கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். மானம் கெட்ட பயலே. அடே
யாரு உட்கார எனக்கு?
ஏங்க இடம் காலியாச்சு தானே உட்காச்சா உட்காரா கை ஊசிட்டா.
ஏய், எனக்கு இருந்தா என்ன பத்திட்டானே ஏத்திட்டேன்.
ஐயோ சரி விடு.
சரி விடு. இந்த கனகபுரி நாட்டை
வந்தது மானாரி ஆட்சிக்கு யாரவா? ஏய் வந்தது மானாரி ஆட்சிக்கு தான் யார் அடிக்கிறக்காங்க மாட்டா. அப்படியே நின்னு வேடி பாத்துக்கிறேன்.
ஏய், அவன் சின்ன பையன்டா, கேட்க மாட்டா விடுறா.
ஆனா உன் வயசா பூரா போடுங்க. பார்த்தா எங்கேயோ வச்சுக்கிறான் பாருயா.
அவனுக்கு என்னடா தெரியும்?
அப்படியே மிச்சில விட்டாத்தா ரெண்டு வீட்டுக்கு அதுவா செலவு.
அட அவனுக்காக ஒரு கல்யாணம்.
ஏய் பார்த்தா போடா போடா.
என்னடா?
அண்ணன் அடிச்சுக்கிறாரு நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான் வேடிக்கை.
சரி விடுடா, போடா.
ஏய் வாத்தா சுமாரா.
ஏய், ஏன் கோபமா பேசுற?
ஏங்க கோவம் குறுக்கு பேசாதீங்க.
சண்டை போட வந்த?
பட்டுன்னு அடிச்சிடுவேன் நான்.
ஓ, அடிப்பியா?
மடக்க வர்றவனே அடிப்பு நான். அப்புறம் என்ன அடிப்பியா?
சரி விடு. வரும்போதே கோபமா வரான்.
கோவமா வர்றாங்க.
இந்த கனகபுரி நாட்டை என்னடா உங்களுக்கு?
ஏய் அவரு பேசுனா அவருகிட்ட பேசுறா. ஏய் தம்பியா ரமேஷா, யாருகிட்ட பேசுகிறா?
அட என்னடா? டேய் டேய், பெரியடா வா டேய்.
யார் யாருன்னா பேசு.
டேய் பூவே,
ஏய் தோழியா போடா. என்ன மோதி போறா? என்ன பண்ணுகிற?
டேய் டேய், வீட்டு போற வாடா.
என்னடா? ஏய் ஏய் அட போடா போடா.
அட வாடா டேய்.
எங்கன்னா சண்டை போட நீ சண்டை போட விடுறா. கம்மா துட்டு உன்ன காலா விட்டு.
ஏய் ஏய் என்னடா என்னடா
ஏய் திரும்பி கூட்டு மூணு இடத்துல வந்து உட்காரு.
என்ன என்ன என்னாச்சு என்னாச்சு?
என்கிட்ட ஓவரா பேசுனா அடி வாங்கிடுவேன். மச்சான் ஓவரா பேசுறான்டா.
ஆ அது அடிப்பறியா?
ஆ அடிச்சு என்ன பண்ணுவேன்?
ஏ அடிச்சு பாடுறா.
என்ன பண்ண முடியும்?
ஏ இன்னொரு முறை அடிச்சு பாடுறா.
என்னடா பண்ணுவேன்?
அடிச்சு கீத்தாரா அந்த பக்கமா.
தட்டு நான்
டேய் போ உட்கார மாத்தா கரிமுஜா போ உட்காரா. அச்சு பாரு அச்சு பாரு மாத்தா வந்து வாங்கி பாரா தெரியும். மூஞ்சி வச்சு அடிக்கிற மாதிரி சேன குரங்கு சூத்தாட்டா. மாத்தா கடா குரங்கு மாதிரி.
ஏய்
மாத்தா சாவச்சு.
டேய் டேய், அட என்னடா உனக்கு?
கஷ்டம் தெரியல. ஏழரை நாட்டி சண்டையும் பிடிச்சிக்கிட்டு கம்முன்னு போயிடு. அப்புறம் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது.
டேய் போடா.
நான் ஏதோ மன்னர் இருக்கிறாருன்னு ஒரு வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து போறேன்.
வரும்போதே சண்டை போடுறீங்க.
உன் வார்த்தை கட்டுப்பட்டு கம்முன்னு போறேன்.
என்ன பாடுறா? நான் இருக்கிறேன்ல, என் முகத்தை பாடுறா.
மூஞ்ச பானை சூச்சா பார்த்துன்னு.
விடுறா. இந்த கனகபுரி நாட்டை
ஆளு கனமாக்கட்டு பேசிக்கிற தம்பி. ஆளு கனமாக்கட்டு பேசிக்கிறியா?
என்னடா இது?
மாத்தா எனக்கு ஏழரை பிடிச்சிக்குது. ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கலாம் நான் கீசி வர்ற அவரு. மாத்தா அரை மணி நேரத்துல தூக்கிடுவான் வாயில சொல்லு. மாத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
ஏய்,
அண்ணா என்னடா கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
மாத்திரை போடலையா?
நோ டேப்லெட் ஒன்லி சிறப்பு.
வச்சா வச்சா பய பய
வாயில வச்சா கொய்யா பழம், வச்சா வச்சா ஒரு பழம். கொடுங்கய்யா.
இந்த கனகபுரி நாட்டை
ஏய்,
ஓய், ஆமாங்க.
கனக மன்னன் என்ற பெயரால் சிறப்பாக நம்முடைய நாட்டு மக்களுக்கு
எந்த வித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன். முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
இதை கேட்டா மகிழ்ச்சி அடைந்து இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்து.
நல்லது. ஏய்,
சொல்லிட்டேன், நான் உனக்கு குத்துருப்பில்ல.
அவர் புள்ள கடை வச்சுக்கிறாரு, அவருக்கு சொல்லு.
இல்லைங்க, மன்னர் குழந்தை இருந்துச்சுன்னா நான் போய் மொட்டை அடிச்சுன்னு வருவேன் திருப்பதியில, வேண்டின்னு வந்திருப்பேன்.
வேண்டதெல்லாம் செஞ்ச மனசோடு இருக்கண்டா. நான் கூட தான் வேண்டிக்கிறேன் ஐயாவுக்காக.
என்ன?
எப்படி எப்படி
நான் வெளியே சொன்னேனா ரெண்டாவது ஒரு குழந்தை பிறந்தா ஆபரேட்டருக்கு தாள் குத்துறேன்னு வேண்டிக்கினேன்.
அவனுக்கு குத்து போற, நீ குத்திக்க மாட்ட.
ஆமா, அவனுக்கு தாள் குத்த கட்டவரை வெட்டு கட்ட
மேல வசதியா உனக்கு.
எழுந்து வர்றீங்க. வாடா.
டேய், குழந்தைக்கு பேர் சூட்டினேன் கதிரவன்.
கதிரவன்.
வளர்ந்தான், வெளிநாடு சென்றிருக்கிறான்.
பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயம் திரும்புகிறான்.
இந்த செய்தியை நம்ம போனாட்டியா?
நம்ம பொண்டாட்டி மகாராணி தான் சாமி.
புறப்படு.